கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிலுவை இல்லை என்றால் உயிர்ப்பு இல்லை. மார்க்கு பதினொன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து முடிய வசனங்கள். பலர் தங்கள் மேலுடைகளையும் வேறு சிலர் வயல்வெளிகளில் வெட்டிய இலை தழைகளையும் வழியில் பரப்பினர். முன்னேயும் பின்னேயும் சென்றவர்கள், ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு போற்ற பெறுக, உன்னதத்தில் ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தனர். குருத்து ஞாயிறு. இது ஆண்டவருடைய திருப்பாடுகளின் ஞாயிறு. இன்று எருசலேம் நகரில் இயேசு நுழைந்ததே தமது சாவினை சந்திப்பதற்காகவே. காலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தே எருசலேம் நகருக்குள் இயேசு நுழைகிறார். கழுதையின் மேல் பவனி வருகிறார். கழுதை தாழ்ச்சியின் சின்னம், அடிமையின் விலங்கு. பொதுவாக வெற்றி பெற்றவர்கள் தன்னை அரசராக காண்பிக்க குதிரையிலே பவனி வருவார்கள். ஆனால் இயேசு அனைத்தையும் தலைகீழாக மாற்றினார். இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டோர் பலரும் இருந்தனர். அவர்கள் இயேசு எருசலேமுக்கு வரும் வழியில் தங்கள் மேலுடைகளை விரித்து தங்கள் மரியாதையை செலுத்துகின்றனர். ஒலிவ மரம் என்றாலே அது வெற்றியின் அடையாளம். அதன் கிளைகளை எடுத்து வெற்றி கீதம் பாடுகின்றனர். இதோ எம் அரசர் எருசலேமுக்குள் நுழைந்து விட்டார், ஓசானா ஓசானா என்று ஆர்ப்பரிக்கின்றனர். இந்த வெற்றி ஆர்ப்பரிப்பு இன்னும் சில நாட்களில் புலம்பலாக மாறும் என்பதையும், இந்த ஓசானா ஒளிக என்று மாறும் என்பதையும், இந்த மரக்கிளைகளெல்லாம் முள்முடியாக மாறும் என்பதையும், ஆடை விரிப்பு அவரின் ஒட்டுமொத்த ஆடையையும் கழற்றிவிடும் என்பதையும், கூட்டமாக பின்வந்தவர்கள் பின்னால் ஒருவரும் நிற்க மாட்டார் என்பதையும், மக்களின் நடுவில் பவனி வந்தவர் இரு கள்வர்களின் நடுவில் அசைய முடியாமல் அறையப்பட்டு இருப்பார் என்பதையும் இயேசு நன்கு அறிந்திருந்தார். மரணத்தை கண்முன் கொண்டிருந்தாலும் தான் அடைய வேண்டிய இலக்கினை மிக தெளிவாக கடந்து வந்தார். போற்றலையும் தூற்றலையும் சமமாக எடுத்துக்கொண்டார். துன்பம் இல்லை என்றால் இன்பம் இல்லை, சாவு இல்லை என்றால் வாழ்வு இல்லை, சிலுவை இல்லை என்றால் உயிர்ப்பு இல்லை. நாமும் இந்த மனநிலையோடு நம் அன்றாட வாழ்வினை சந்திப்போம். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று சோதனைகளை சாதனைகளாக மாற்ற வரம் தாரும் இறைவா. ஆமேன்.